ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, இன்று இந்த தேதி உன் கண்ணில் பட்டு விட்டதல்லவா? என் குழந்தை, நீ கனவிலும் நினைத்து பார்த்திட முடியாத அதிசயம் ஒன்று உன் வாழ்க்கையில் நடக்கப் போகிறது. இத்தனை நாளும் என் குழந்தைக்கு இந்த varahi எத்தனையோ வாக்குகளை கொடுத்திருக்கலாம். அன்று இன்று நான் உனக்கு கொடுக்கின்ற இந்த வாக்கு உன்னுடைய வாழ்க்கையில் சர்வ நிச்சயமாக பேரதிசயத்தை நடத்தி கொடுக்கும். உன்னோடு இருந்து நான் உனக்கு கொடுக்கின்ற பல நல்ல விஷயங்கள் நிச்சயமாக என்னவென்று உனக்கு சொல்லிக் கொடுக்கும். பலவிதமான பிரச்சனைகளையும் பலவிதமான சோதனைகளையும் தாண்டி என் குழந்தை உனக்கு கிடைத்திருக்கின்ற இந்த வார்த்தைகள் என்றும் என்றென்றும் உனக்கான மன மகிழ்ச்சியை நிறைவாக கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். அதாவது எதிர்பாராதது உனக்கு நான் கொண்டு வந்து சேர்க்கின்ற பல விஷயங்கள் இத்தனை நாளும் எப்படியெல்லாமோ உன் வாழ்க்கையில் பல மாற்றங்களை தந்திருக்கின்றது. இனி வரக்கூடிய நாட்களும் மேலும் மேலும் உன்னுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய அதிசயங்களையும் நடத்தி கொடுக்கும் என்று நான் சொன்ன வாக்கு இன்று உன் வாழ்க்கையாக மாறப்போகின்ற தருணம் வந்துவிட்டது. பல இன்னல்களும் சோதனைகளும் நம்மை கடக்கும் பொழுது அதையெல்லாம் நாம் எப்படி தாங்கிக் கொள்கிறோம் என்பதனை பொறுத்துத்தான் அடுத்தடுத்து உன் வாழ்க்கையில் உனக்கான நல்ல விஷயங்கள் எல்லாம் நடக்கத் தொடங்கும். அப்படியானால் இந்த வாழ்க்கையில் நாம் கஷ்டங்களை தாங்க வேண்டுமா என்று நீ கேட்பாயானால் வேறு என்னத்தான் இந்த வாழ்க்கையில் சுவாரஸ்யமாக உனக்கு இருக்கிறது என்று நினைக்கிறேன். வாழ்க்கை எதுவுமே இல்லாமல் அமைதியாக கடந்து செல்லும் என்றால் ஒரு நாள் இல்லை ஒரு நாள் உனக்கே இந்த வாழ்க்கை வெறுத்துவிடும். எப்பொழுது இந்த வாழ்க்கை உனக்கு கஷ்டங்களையும் நஷ்டங்களையும் இன்பங்களையும் சந்தோஷங்களையும் மாறி மாறி கொடுக்கின்றதோ அப்பொழுதுதான் உனக்கு இந்த வாழ்க்கையின் மீது சுவாரஸ்யம் இருக்கும். இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுத்திருக்கிறது, ஏது கொடுத்திருக்கின்றது என்பதனை பொறுத்து உனக்காக நான் இருந்து நடத்துகின்ற எல்லா விஷயங்களையும் சர்வ நிச்சயமாக உன் கைகளில் ஒப்படைக்க நான் வந்திருக்கிறேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எல்லா நிலைகளிலும் உனக்கு இந்த வாழ்க்கையில் அத்தனை விஷயங்களுமே ஏதாவது ஒரு நம்பிக்கையை கொண்டு வந்து கொடுக்கத்தான் செய்கிறதல்லவா? இந்த நம்பிக்கையோடு நீ அடுத்தடுத்து என்னவென்று யோசிக்கும் பொழுதுதான் மேலும் மேலும் பல சந்தோஷமான விஷயங்கள் அத்தனையும் உன்னை சுற்றி நடக்க ஆரம்பிக்கும். இதனால் வரையிலும் நீ பட்ட கஷ்டங்களும் பட்ட வேதனைகளும் ஒற்றை நொடியில் மாறிவிடும் என்று சொன்னால் நீ நிச்சயமாக என்னை நம்ப மாட்டாய். ஆனால் அம்மா உன்னிடத்தில் சொல்லும் பொழுதெல்லாம் உன் மனதிற்குள் ஒரு தெம்பு பிறக்கும். ஏதோ ஒன்று அம்மா நமக்கு நிச்சயமாக முடித்து கொடுப்பாள் என்கின்ற தைரியம் உனக்குள் வந்துவிடும் அல்லவா?
அப்பேற்பட்ட நாள் இந்த நாள்தான். நான் இருந்து நடத்துகிறேன் என்று சொல்வதை விட இன்று உன் விடியலில் உன்னுடைய தெய்வங்களும் சரி, உன்னுடைய முன்னோர்களும் சரி, சர்வ நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையிலிருந்து நீ வேண்டி விரும்பி நிற்கின்ற அத்தனை விஷயங்களையும் உனக்கு நிறைவாக கொடுக்கத்தான் போகின்றார்கள். எந்த இடத்திலும் நீ கண் கலங்கி விடாமல், எந்த சூழ்நிலையிலும் இந்த வாழ்க்கையை விட்டு நீ விலகி விடாமல் உன்னோடு நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நீ நிச்சயமாக உனக்காக எதிர்பார்த்து எப்பொழுதும் மனமகிழ்ச்சியோடு நீ இருக்க பழக வேண்டும். எதிர்பாராத மாற்றங்களை எல்லாம் கண்டு உனக்கு இந்த நொடி, இந்த நேரம் நீ எப்பொழுதுமே சர்வ நிச்சயமான அத்தனை நன்மைகளையும் நீ சரியாக பெற்றுக்கொள்ள தயாராக இருக்க வேண்டும். கஷ்டமோ கவலையோ கண்ணீரோ இந்த வாழ்க்கையில் உனக்கு எதுவாக இருந்தாலும் அது இந்த varahi உன் கைகளில் கொண்டு வந்து கொடுப்பதுதான் என்பதனை நீ மறந்து விடாதே. அத்தனை சுலபமாகவெல்லாம் நான் விட்டு விடுவேனா? ஒவ்வொரு விடியலும் பொழுதும் உனக்கு இந்த வாழ்க்கை கொடுத்திருக்கின்ற பேரதிர்ஷ்டத்தின் விடியல் என்று நான் ஒவ்வொரு முறை சொல்வதற்கும் ஒரு காரணம் இருக்கின்றது. விளையாட்டாக எதையுமே நீ நினைத்து கடந்து விடக்கூடாது. விளையாட்டாக இந்த வாழ்க்கையில் எந்த ஒரு விஷயங்களையும் நீ கடந்து சென்று விடக்கூடாது. உன்னோடு நான் இருக்கின்ற ஒவ்வொரு நொடிகளுமே உனக்கு மேலும் மேலும் இந்த வாழ்க்கை ஏதாவது ஒரு சந்தோஷத்தை கொடுக்கும். நீ பல இன்னல்களை தாண்டும் பொழுது சட்டென்று மனம் உடைந்து விடாமல் இதற்கு அடுத்தபடியாக ஏதாவது ஒரு நன்மை உனக்கு நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் அன்பு குழந்தையே, உன் வாழ்க்கையில் உனக்கு நான் தருகின்ற விஷயங்கள் உன்னை மேலும் மேலும் நல்வழிப்படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த varahi உன்னை தேடி வருகின்ற இந்த நாட்களில் உனக்குள் மிகப்பெரிய மாற்றங்களை எல்லாம் நடத்துகிறேன் என்று இந்த நல்ல நாளில் உன்னுடைய முன்னோர்களும் உன் இல்லம் தேடி வருகின்ற இந்த நேரத்தில் சர்வ நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் மேலும் மேலும் உனக்கு பல நல்ல மாற்றங்கள் நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் அன்பு குழந்தையே, எதிர்பாராமல் நீ பட்ட ஒவ்வொரு அவமானங்களும் நிச்சயமாக உனக்கு நல்ல தீர்வை கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எல்லா நேரங்களிலும் நான் இருந்து உன்னை ஆட்டி வைத்து கொண்டிருக்கின்றேன் என்பது உனக்கு நினைவில் இருக்கட்டும். அப்படியானால் எத்தனை தீய விஷயங்கள் உன்னை சுற்றி வந்தாலும், எத்தனை சோதனைகள் உன்னை ஆட்டி படைத்தாலும், இனி எப்பொழுதும் இந்த நிலையிலிருந்து உனக்கான நல்ல நேரத்தை நீ உருவாக்கி கொள்ள தயாராகி விட வேண்டும். இன்று இந்த விடியல், இந்த தேதி உன்னுடைய முன்னோர்களின் அருளாசிகளை உனக்கு பெற்று கொடுக்கக்கூடிய நாள். நீ நினைத்து விட்டால் இன்று நிச்சயமாக உன்னுடைய விருப்பங்கள் எல்லாம் உன்னால் நிறைவேற்றிக் கொள்ள முடியும். நீ நினைத்த அத்தனை விஷயங்களையும் உன்னால் சாதிக்க முடியும். எந்த கஷ்டத்திலும் நீ மனதை தளரவிட்டு விடாமல் நமக்கு நன்மை நடக்கும் என்று நீ நம்புவது உண்மை என்றால் இன்றும் அத்தனை விஷயங்களும் உன் வாழ்க்கை நிச்சயமாக நடந்தே தீரும். எதிர்பாராமல் உனக்கு நான் கொடுத்திட்ட இல்லாமல் உன்னை என்றும் என்றென்றும் நல்வழிப்படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னுடைய மனதால் எந்த ஒரு விஷயத்தையும் நினைத்து நீ வருத்தப்பட்டு கொண்டிருக்காதே. நீ உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கான எதிர்காலத்தை நினைத்து நீ எப்பொழுதும் கவலைப்பட்டு கொண்டிருக்கின்றாய். இன்று நீ எந்த விஷயத்தை கையில் எடுக்கின்றாயோ நாளை அந்த விஷயம்தான் உன் எதிர்காலமாக மாறும் என்பது எப்பொழுதும் நினைவில் இருக்கட்டும். அப்படியானால் நீ நினைப்பதையும் சரியாக நினைக்க வேண்டும், செய்கின்ற செயல்களையும் சரியாக செய்ய வேண்டும். அப்படி இருந்துவிட்டால் நீ கனவிலும் நினைத்திராத அளவிற்கு நன்மைகள் உன் வாழ்க்கையில் உன்னை தேடி வரும். எதிர்பாராத அளவிற்கு பல நன்மைகள் உன்னை சுற்றி சுற்றி வந்து கொண்டே இருக்கும். உன்னோடு நான் இருக்கிறேன் என்பதற்காக இந்த வாழ்க்கையை என் குழந்தை நீ சரியாக செய்து கொண்டே இருக்க வேண்டும். எதிர்பாராமல் நான் உனக்கு தந்திட்ட ஒவ்வொரு விஷயங்களையும் நினைத்து என் குழந்தை நீ பெருமகிழ்ச்சி அடைய வேண்டும். எல்லா நேரமும் உனக்கு இந்த வாழ்க்கை கொடுக்கின்ற அத்தனை விஷயங்களையும் சரியான புரிதலில் கொண்டு உனக்கான நல்லதை நீ நிச்சயமாக பெற்றுக்கொள்ள வேண்டும். ஒவ்வொரு முறையும் உனக்கு இந்த வாழ்க்கை கொடுக்கும் எல்லாமே நிச்சயமாக உனக்கு பல நன்மைகளை மீட்டுக் கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இத்தனை கஷ்டங்களையும் அனுபவித்து நீ இந்த வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றத்தை அடையக்கூடிய சூழ்நிலை உன் கண் முன்னால் தெரிய வரும்பொழுது அதை எக்காரணம் கொண்டும் நீ விட்டுவிடக்கூடாது. உனக்கான நல்லது என்றும் சேர்ந்துவிடும் என்பதனை நீ மறந்து விடாதே. எந்த நிலையை கடந்தும் நீ இந்த வாழ்க்கையில் உனக்கான தேவைகளை நிறைவேற்றிக் கொள்ள எப்பொழுதுமே முன்னே வந்து கொண்டே இருக்க வேண்டும். என் குழந்தையே, அம்மாவினுடைய அருளாசிகளால் என்றும் என்றென்றும் உனக்கு நல்லது நடத்தி கொடுப்பது போல இன்று உன்னுடைய முன்னோர்களின் ஆசிகளையும் அருளாசிகளை நீ நிறைவாக பெற்றுக்கொண்டு இந்த வாழ்க்கையை நீ வேண்டி விரும்பி நிற்கின்ற பல விஷயங்கள் உன் வசமாக்கப் போகிறாய் என்பது உன் நினைவில் இருக்கட்டும். என் அன்பு குழந்தையே, மனதில் அவர்களை எண்ணிக்கொண்டு இன்று என் வாழ்க்கை சந்தோஷமாக ஆரம்பிக்க வேண்டும். எவ்வளவு பிரச்சனைகள் வேண்டுமானாலும் உன் குடும்பத்தில் இருக்கட்டும், ஆனால் இந்த நல்ல நாளில் அவர்கள் முன்னிலை அதை நீ காண்பிக்காதே. ஏனென்றால் அது மேலும் மேலும் அவர்களின் மனதில் வேதனையை கொடுத்துவிடும். அவர்களே அவர்களுக்கு கிடைத்திருக்கின்ற இந்த நல்ல நாளில் உன்னுடைய இல்லம் தேடி வருவார்கள். அந்த நேரத்திலும் வருகின்ற இடத்தில் அவர்கள் சந்தோஷமாக இருந்துவிட்டு செல்ல நீ அனுமதி கொடுக்க வேண்டுமே தவிர ஒரு பொழுதும் அவர்கள் இங்கு வந்து மனது காயப்படுத்துகின்ற நிலை அவர்களை தள்ளிவிட்டு விடக்கூடாது. குடும்பம் தன்னுடைய குடும்பம் எந்த அளவிற்கு சந்தோஷமாக இருக்கிறார்களோ அவர்கள் நன்றாக வாழ்கிறார்கள் என்பதனை காண வருகின்றவரிடத்தில் உனக்கு மனக்குறைகள் கஷ்டங்கள் இருந்தால் நிச்சயமாக சொல்லலாம். ஆனால் அவர்கள் வரும்பொழுது குடும்பத்திற்குள்ளேயே சண்டைகள் இருக்கக்கூடாது. மற்றவர்களோடு பிரச்சனைகள் இருந்தாலும் குடும்பத்தில் இருக்கின்ற ஒவ்வொருவரும் ஒருவரை ஒருவரை விட்டு கொடுக்காமல் வாழ்கிறார்கள் என்று நினைப்பதுதான் அவர்களுக்கு பெருமையை தவிர இங்கு மற்றவர்களுக்காக குடும்பத்தில் இருப்பவர்களை சண்டையிடுகிறார்கள் என்று சொல்வது பெருமையான காரியம் அல்ல. அதனால் இதை உணர்ந்து இந்த வாழ்க்கையில் உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்களை எல்லாம் என்னவென்று தெரிந்து கொண்டு நீ உன்னுடைய முன்னோர்களை சந்தோஷப்படுத்துவதில் கவனமாக இரு. அவர்கள் உன்னை பார்த்து நல்வழிப்படுத்துவார்கள். எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.